மலர் சாகுபடியாக இருந்தாலும் சரி, கொய்யா சாகுபடியாக இருந்தாலும் மாவு பூச்சி வரும். ரெண்டாவது பேன் வரும். மூணாவது முருங்கை வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சீடை நோய் வரும். அடுத்து நாலாவது எல்லா பயிர்லையுமே இனம் புரியாத ஒரு பூச்சி தாக்கம் வரும். இனம் புரியாத அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிக்கு நம்ம உயிர் வழியில் கொடுக்க வேண்டிய திரவம் வந்து வெர்டிசிலியம் லக்கானி. இப்போ மூட்டை பூச்சி இருக்கு இல்லைங்களா, மூட்டை பூச்சியை கையில் வச்சு அமுக்குனா நசுங்கிடணும், கரெக்டாக? அதான் வந்து மெல்லிய தோல் உள்ள பூச்சி மூட்டை பூச்சி. இப்படி அமுக்குனா செத்தரணும் அப்படின்னு நினச்சி வெர்டிசிலியம் கொடுத்தா கேட்க மாட்டேங்குதுங்க. ஒரு வண்டா நினச்சி மெட்டாரைசியம் கொடுத்தா செத்து போயிடுதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், அது மெல்லிய தோல் அமைப்பு உள்ளது அப்படின்னு நினச்சி நம்ம செய்கிறோம். இதை தான் நான் வித்தியாசமானதுன்னு ஒரு வார்த்தையை சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் நம்ம தோட்டத்துக்கு வரக்கூடாதுன்னா இன்னையிலேருந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, 5 லிட்டர் தண்ணியில் 300 கிராம்லேருந்து 500 கிராம் அளவுள்ள புகையிலை பிச்சு போட்டு கொதிக்க விடுங்க. 5 லிட்டரை 1 லிட்டராக மாற்றுங்க. அந்த 1 லிட்டரை 10 லிட்டருக்கு 100 மில்லி கலந்து அடிங்க. எந்தெந்த பயிருக்கு? எல்லா பயிருக்கும். கொய்யா, எலுமிச்சை, பப்பாளி, முக்கியமாக பப்பாளி, மாதுளை, அடுத்து யாருக்கெல்லாம் பூ வரணுமோ அவங்க மா, இது அடிப்படைங்க. அடுத்து முக்கியமாக மரவள்ளிங்க. மரவள்ளியில் அடுத்து வைரஸ்ன்னு நம்ம குழுவிலே பார்த்தீங்கன்னா பேச்சு வரும். இலைக்கு பின்னாடி கண்ணுக்கு தெரியாத இந்த ரொம்ப குட்டியாக பச்சை கலரில் ஒரு பூச்சி இருக்கும். அதே மாதிரி வெள்ளை கலரில் பூச்சி இருக்கும். இது இருந்தாலே கத்திரிக்காயில் இதில் தக்காளியில் அடுத்து வைரஸ் நோய் வரப்போகுதுன்னு அர்த்தங்க. கொஞ்சம் தயவுசெய்து முன்கூட்டியே சொல்கிறேன், இந்த தயார் பண்ணுங்க, தெளிங்க.